ஹாய் குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு ஒரு கதை பார்ப்போமா? ஒரு காட்டில் ஒரு பாழடைஞ்ச வீடு ஒன்று இருந்துச்சாம். அந்த வீட்டில் பாழடைஞ்ச வீடுன்னா யாரும் இருக்க மாட்டாங்க இல்லையா? அந்த வீட்டில் வந்து நிறைய எலி, சுண்டெலி இதெல்லாம் நிறைய பல வருஷமாக வசிச்சிட்டு இருந்துச்சாம், வாழ்ந்துட்டு இருந்ததாம் அங்கே. அப்போது அந்த காட்டு வழியாக யானை கூட்டம் வந்துதாம். யானை கூட்டம் வந்தோடனே அந்த பாழடைஞ்ச வீட்டெல்லாம் என்ன செய்யுமா அப்படின்னு நசுக்கி காலால் மிதிச்சிட்டு போச்சாம். அப்போது ஒரு அந்த சுண்டெலி எலிக்கு தலைவன் இருப்பாங்க இல்லையா, அந்த பெரிய எலி அங்கேருந்து வந்து யானைக்கிட்ட, அண்ணா, நாங்கள்லாம் வந்து இந்த வீட்டில் பாழடைஞ்ச வீட்டில் ரொம்ப வருஷமாக வச்சிட்ருக்கோம். எங்கள் குழந்தைங்க, எங்கள் குழந்தைங்களோட குழந்தைங்க எல்லாரும் இருக்காங்க. அவங்கள வந்து நாசப்படுத்துகிற மாதிரி நீங்கள் என்ன செய்கிறீங்க, எல்லாரும் கூட்டம் கூட்டமாக வந்து மெரிக்கிறீங்க. அதனால் நீங்கள் வந்து தயவு செஞ்சு இதை மெரிக்காமல் ஒன்றும் செய்யாமல் சுற்றி போயிடுங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த யானைங்களுக்கெல்லாம் புரிஞ்சுதாம். புரிஞ்ச உடனே சரி நாங்கள் ஒன்றும் செய்யலப்பா, நீங்கள் தைரியமாக இருங்க அப்படின்னு சொல்லி ஓரமாக ஒதுங்கி போயிடுச்சாம். அப்போ நிறைய நாள் ஆயிடுச்சு. அந்த எலிக்குட்டி சுண்டெலி எல்லாம் நல்லா வாழ்ந்துட்டு இருந்ததாம். அப்போ திடீர்னு ஒரு தடவை காட்டுக்கு எல்லாம் போகும்போது யானை கத்துற சத்தம் கேட்டிருக்கு. என்னது யானை கத்துற சத்தம் கேட்குதே, என்ன எட்டி பார்க்கலான்னு சொல்லிட்டு எல்லாம் வரிசலாக போச்சாம். அப்போ என்ன செஞ்சுருக்காங்களாம், ஒரு மனுஷன் 2-3 யானையை பிடிச்சி பெரிய பெரிய கயிறை வச்சு கட்டி வச்சிருக்கானா சர்க்கஸுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு. உடனே இந்த சுண்டெலிலாம் போயிட்டு எலி எல்லாத்தையும் அழைச்சிட்டு வந்துடுச்சான் போய். வாங்க, நமக்கு ஹெல்ப் பண்ண யானை வந்து கட்டி கிடக்கு, அவன் மனுஷன் கட்டி போட்டு வச்சிருக்கிறான் கூட்டிகிட்டு போகிறதுக்கு, அதனால நம்ம ஹெல்ப் பண்ணுவோம்னு சொல்லி எல்லா எலியும் வந்து அந்த கயிறெல்லாம் அறுத்து விட்ட உடனே எல்லாம் குதிச்சுட்டு ஓடி போச்சான் யானையெல்லாம். ரொம்ப நன்றி தம்பிகளா, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அதுங்களுக்கெல்லாம் thanks சொல்லிட்டு ஓடியே போச்சான். சுண்டெலிகளுக்கும் சந்தோஷமா, யானைங்களுக்கும் சந்தோஷமா. ஓகேவா? ஹெல்ப் பண்ணால் திருப்பி ஹெல்ப் பண்ணணும் நினைக்கணும். சரி, நம்ம வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுச்சு இல்லையா யானைங்கள்லாம், நம்மளும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா போயிருந்தா என்ன ஆகும், யானையை பிடிச்சிட்டு போயிருப்பாங்க, பாவம் தானே. ஹெல்பிங் மைண்டு எப்பயுமே நமக்கு இருக்கணும். ஓகேவா? Okay, bye. நாளைக்கு ஒரு கதை பார்ப்போம்.